புதிய சுற்று இனப்படுகொலைகள், ஐ.நா., ஈரான், கத்தார் கண்டனம். இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தொடங்கியுள்ளதற்கு ஐக்கிய நாடுகள் மன்றம் மற்றும் பல்வேறு உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. இந்த புதிய தாக்குதல்கள் மனவேதனையை ஏற்படுத்துவதாக ஐ.நா. பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். மீண்டும் போர் நிறுத்தம் ஏற்படும் என தான் நம்புவதாக அவர் கூறியுள்ளார். இதுகுறித்து ஈரான் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் நாசர் கனானி கூறியுள்ளதாவது: ஏற்கனவே 15,000 மக்களை கொன்று குவித்த இஸ்ரேலிய ஜியோனிச இனவாத அரசு தற்போது அமெரிக்காவின் ஆதரவுடன் புதிய படுகொலைகளை தொடங்கியுள்ளது. இதனால் ஏற்படும் பாதிப்புகளுக்கு அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் இஸ்ரேலும் அதனை ஆதரிக்கும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளும் தான் பொறுப்பேற்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் கத்தார் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியுள்ளதாவது: மீண்டும் சண்டை தொடங்கியிருப்பது ஆழ்ந்த மனவேதனையை ஏற்படுத்தியுள்ளது. போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்த சில மணி நேரங்களில் பொதுமக்களை குறிவைத்து காசாவில் குண்டு வீசப்பட்ட நிகழ்வு சமாதான பேச்சுவார்த்தைகளில் பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்கள் குறிவைக்கப்படுவதற்கு எங்களது கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வாறு கத்தார் தெரிவித்துள்ளது.